அகராதி பிடிச்ச பைபிளெல்லாம் வந்து நிக்கிறாங்களே, ஒண்ணு பேசப்படாதாடா.
இந்த பையனை எழுப்பிடலாமா?
ஆமாங்க பாவம், யாரு பத்த பிள்ளைன்னு தெரியல, பொசுக்குன்னு கோவப்பட்டீங்க, ரத்தம் கக்கி கீழே வந்துட்டான். அனுப்பிவிடுங்க, வீட்டுக்கு போட்டோம்.
இவனை எழுப்புறத பத்தி பிரச்சனை இல்ல. இவன் எழுந்திருச்சு யார் மூஞ்சில முழிக்கிறானோ அவன் குடும்பமே ரத்தம் கக்கிச்சாங்க, பரவாயில்லையா?
குடும்பமே வா. அப்ப என்னதான் பண்றது?
அப்படியே கூட்டமெல்லாம் கலைஞ்சு போங்க. இந்த பையனை நான் எழுப்பிக்கிறேன். போங்க போங்க போங்க.
எல்லாத்தையும் அனுப்பி விட்டா
எல்லாரும் போயிட்டாங்க. டேய், நீ இன்னும் போலையா?
எங்கிட்டா போறது? பஸ் கூட காசு இல்ல. இந்த மாதிரி 601 ரூபா போட்டிருக்கேன். ஒரு ரூபாய் வேணாலும் நீ வச்சுக்க, அந்த 600 கூட ஐயா காசு வைவாடுறா.
டேய், ஜக்கம்மா கிட்ட போட்டது போட்டதுதான், திரும்ப வராது.
என்னடா பைனான்ஸ் கம்பெனிக்காரங்க மாதிரி பேசுற? காசை குடுறா.
இவன் ஏந்திரிச்சான் ரத்தம் கக்கிச்சாவ.
ரத்தங்கைக்கு செத்தாலும் பரவாயில்ல, காசோட தான் ஜாமீன் குடு.
போமாட்டேன்.
என்னடா மியூசிக் எல்லாம் குடுக்குற? டேய்
உசார் பத்திரி ரைடு வாச்சா பத்திரி சி பெஜார் பத்திரி டமார் பீனா பத்திரி கமாய் இசாப்பா பேசா வழக்கா வயக்கா.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத. டேய் நானும் பேசி போடுவேன்டா.